ஹலோ மாலா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஒன்றும் இல்லடி, எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை. சரி அதான் உனக்கு ஃபோன் பண்ணி பேசலாமேன்னு. அது ஒன்றும் இல்லை, என் பையன் ப்ளஸ் 2ல மார்க் ரொம்ப கம்மியாயிட்டான். இந்த கொரோனா வேற வந்துடுச்சுல, அதில் ரொம்ப விளையாடி அங்கே போய் இங்கே போய் மார்க்கே கம்மியாயிடுச்சு. என்ன பண்ணுறது? காலேஜ்லாம் சேர்த்துட்டேன். என்ன அவன் நல்லா மார்க் எடுக்கணும்ல காலேஜில், அப்போ தானே நல்ல வேலைக்கு அவன் போக முடியும். அதுக்கு தான். ஆனால் ஒன்னுடி, என் பையன் பயங்கர ஷார்ப்பு. இந்த இன்டர்நெட்டு அது இதெல்லாம் வருது இல்ல, அதுல நல்ல ஷார்ப்பா இருக்கான் அவன். ஆமா, நல்ல அப்டேட்டா இருக்கான் அவன். ஆமா ஆமா. சரிடி, நான் வைக்கிறேன், பாய்.
அம்மா ரொம்ப போர் அடிக்குதுமா, ஒரு கடி ஜோக் சொல்லிட்டா?
டேய், இவரு தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
ஏன்டா இப்படி படுத்துற? சொல்லு, கேக்குறேன்.
அம்மா, எல்லா பிரியாணிக்கும் டெஸ்ட் வச்சா எந்த பிரியாணிமா ஃபெயில் ஆகும்?
ஏன்டா தெரியல, சொல்லு.
அம்மா, ஆன்சர் என்னன்னு தெரியுமா? அது எதுவும் இல்லம்மா, முட்டை பிரியாணிமா. இன்னொரு கடி ஜோக் சொல்லிட்டா?
சரி சொல்லு.
அம்மா, ஒரு போட்ல அம்மா அப்பா ரெண்டு பசங்க போறாங்க. அப்ப நடுக்கடல்ல முதல்ல ஃபர்ஸ்ட் பையன் காலை புடிச்சிருது. அந்த முதல்ல கிட்ட என்ன சொன்னா அந்த பையன் காலை விடும்?
காலை விடுன்னு சொன்னா விட்டுருமா?
அப்படி சொன்னா விட்டுருமா?
ஐயோ காப்பாத்துன்னு சொன்னா விட்டுருமா?
அப்படி சொன்னா விட்டுருமா?
நீ ஏன் சொல்லுடா, என்ன சொன்னா விடும்?
அப்படி சொன்னா விட்டுருமா?
காலை விடுன்னு சொன்னா விட்டுருமா? எச்சிப்பா.
என்னது அது, புதுசா ஆப் வந்து இருக்கு, என்னன்னு பார்ப்போம். சரி. என்னது Chat GPTயா? சரி ஓகே, என்னன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓ, எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா? சரி, டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். லேப்டாப்லையும் டவுன்லோட் பண்ணலாம்.
எப்பா, டவுன்லோட் பண்ண. ஐயோ, ஆன்லைன் எக்ஸாம் வந்துச்சே. ஐயோ, என்ன பண்றது? நமக்கு எதுவுமே தெரியாது. நம்மகிட்ட Chat Gpt இருக்கே. Yes, pass பண்ண.
அம்மா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் ரிசல்ட் ஆச்சே. ஓகே, பார்க்கலாம். Wow wow wow, super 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 super. Okay, what is impossible? Saravana எல்லாத்துக்கும் 90யா? No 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 no, something wrong. முடியவே முடியாது இது. அட, எல்லாத்துலையும் 90க்கு மேலே எடுத்திருக்கான். ஏதோ நடந்திருக்குது, என்னன்னு செக் பண்ணணும். அடுத்தங்க இல்லை, இந்த ஸ்டூடெண்டோடைய ப்ரீவியஸ் ரிசல்ட்டை பார்க்கணும். நம்ம காலேஜ் ஆப் இருக்குல்ல. Okay, yes yes, got it. இப்போ செக் பண்ணுறேன், இப்போ செக் பண்ணுறேன். How is possible? இவ்வளோ கம்மியாக மார்க் வாங்கியிருக்கான். Something wrong. இதை கண்டுபிடிச்சே ஆகணும். இப்போ இவ்வளோ மார்க் வாங்கினவன் அப்போ ஏன் இவ்வளோ கம்மியாக வாங்கியிருக்கான்? ஏதோ நடந்திருக்கு. செக் பண்ணுறேன், செக் பண்ணுறேன். ஜஸ்ட் கால் பண்ணி பார்ப்போம். Hello sir, how are you? This is right time to talk to you. Okay sir, ஒன்றும் இல்லை sir, I have one doubt, அதுதான் கேட்கலான்னு தான். ஓ, பிஸியாக இருக்கீங்களா? ஓ காட். சரி, ஒன்று பண்ணலாமா? நாளைக்கு நீங்கள் ஃப்ரீயா சார் காலையில்? உங்கள் கன்வீனியன்ட் டைம் சொல்லுங்கள் சார், நான் வந்து பார்க்குறேன். ஓ, 10 o'clock. Super sir. I'll be there at 10 o'clock at your home sir. Thank you so much sir. Bye. Sir, may I come in? Yeah.
Yes, coming coming.
Hi, எப்படி இருக்கீங்க?
எஸ், நல்லா இருக்கேன். Please have a seat.
Thank you.
Yes.
அப்புறம் சொல்லுங்கள், வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க?
ஆ, நல்லா இருக்காங்க.
அவங்க பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். டைமே நம்மளுக்கு செட் ஆகல.
Welcome welcome. Okay சொன்னீங்க.
ஆமாம் சார், ஒரு டவுட் ஒன்று இருக்குது. அதான் உங்கள்கிட்ட கேட்டு கிளியர் பண்ணிட்டு போகலான்னு இருந்தேன். The thing is, இந்த கொரோனா டைமில் எல்லாமே ஆன்லைனில் தான் கிளாஸ் எடுத்தாங்க, ஆன்லைனில் தான் எக்ஸாமும் எழுதினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆவரேஜாக தான் மார்க் எடுத்தாங்க. ஆனால் ஒரு ஸ்டூடெண்ட் சரவணன், அவர் எல்லாத்துலேயுமே 90க்கு மேலே எடுத்திருக்காரு. The thing is, is average student. இது எப்படி சாத்தியமாச்சுன்னு எனக்கு தெரியல. அதான் அந்த டவுட்டை தான் கிளியர் பண்ணலான்ட்டு தான் உங்ககிட்ட கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது ஒரு ஐடியா இருக்குங்களா?
இன்டர்நெட்டில் வந்து ஒரு நியூ ஆப் ஒன்று லான்ச் ஆயிருக்கு.
ஓ,
அந்த ஆப்பில் தான் எல்லா ஸ்டூடெண்ட்டும் நல்ல மார்க் எடுத்தா நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
Is it?
அந்த ஆப்பில் எந்த கொஸ்டின் கேட்டாலும் அதுக்குண்டான ஆன்சர் கொடுத்துருது.
Oh,
ஸோ அந்த ஆப்பாக இருக்குமோன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
ஷூர்.
வணக்கம் Chat Gpt, எப்படி இருக்கீங்க? நலமாக உள்ளீர்களா? நான் நலமாக இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஏதாவது உதவ வேண்டுமா? எனக்கு ஒரு உதவி செய்யணும். சரி, நான் எப்போதும் தயாராக உள்ளேன். எந்த விதமான உதவியும் வேணும்னா சொல்லுங்க. நானும் எப்போதும் இருக்கிறேன். மேக்ஸ் சிலபஸ்ல அட்வான்ஸ் கால்குலஸ்ல கடினமான கேள்வியை பிடிஎஃப் எனக்கு ரெடி பண்ணி தர முடியுமா? சரி, நான் அதற்கேற்ப சில சரியான சவாலான கணிதத்தில் கடினமான கேள்வியை ஒரு பிடிஎஃபில் உருவாக்கி தருகிறேன். கொஞ்ச நேரம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கொஸ்டினை அவங்ககிட்ட அனுப்பி இதுக்கு ஆன்சர் பண்ண சொல்லுங்க, மாட்டிப்பான்.
Okay, I will.
Yeah.
Hi Chat Gpt, ஏதாச்சும் புதுசாக அப்டேட் வந்திருக்கா? ஏதாச்சும் புதுசாக ஆப் ஏதாச்சும் ஓப்பன் ஆயிருக்கா? ஏதாச்சும் இருந்தால் சொல்ல. ஐயோ. ஆ ஹலோ
சரவணன், நான் ஹெச்ஓடி பேசுகிறேன். நான் இப்போ ஒரு கொஸ்டின் அனுப்பேன், அதுக்கு இம்மீடியட்டாக ஆன்சர் அனுப்பணும். Do it now itself.
sir, okay sir. ஆ கண்டிப்பாக sir, sure sure. Oh okay sir, okay sir, கண்டிப்பாக. Thank you sir.
இந்த சரவணன் ஆன்சர் அனுப்பிச்சிட்டான். இப்போ நம்ம Chat Gpt கேட்போம்.
நான் ஹெச்ஓடியா இருக்கிறேன். நீ கொடுத்த கேள்விக்கு என்ன ஆன்சரு?
இதற்கு நீங்கள் கேள்வி மட்டும்தான் கேட்டீர்கள், பதில் கேட்கவில்லை. அதனால் இதற்கு எனக்கு பதில் தெரியாது. நீங்கள் ஒரு பேராசிரியர் தானே, உங்களுக்கு பதில் தெரியாதா? வெட்கப்பட வேண்டும்.
இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கே ஆன்சர் தெரியல, எனக்கே ஆப்பு வச்சிருச்சு. என் பொண்டாட்டிய மதிக்கிறது இல்ல, இந்த டெக்னாலஜியும் மதிக்கிறது இல்ல. ஐயோ, புல்ஷிட்.